வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பது சங்கீர்த்தனா அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பண்டாரநாயக்க மற்றும் மத்தள விமான நிலையங்கள் தயார் நிலையில். இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாடு, விலை அதிகரிக்கும் சாத்தியம். நாடு அவசர கால நிலையொன்றுக்கு தயார்படுத்தப்பட வேண்டும், மரிக்கால் எம்பி வலியுறுத்தல். இன்றைய வானிலை அறிவித்தல். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம், ட்ரம்ப் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு.
இனி தொடர்வென விரிவான செய்திகள். கட்டார் மற்றும் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்ற சூழ்நிலையை தொடர்ந்து பயணிகள் விமான நிறுவனங்களின் எந்த ஒரு அவசர தரையிறக்க கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்ய தயார் என இலங்கை அறிவித்துள்ளது.
இதன்படி பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் மற்றும் மத்தள விமான நிலையங்கள் தயாராக இருப்பதாக இலங்கையின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையகம் அறிவித்துள்ளது. வளைகுடாவின் சில பகுதிகளில் அதிகரித்த பிராந்திய பதற்றங்கள் மற்றும் வான்வெளி கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணையகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நேற்று கட்டார் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய நிலையில் மத்திய கிழக்கின் பல இடங்களில் சேவையில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீலங்கன் விமானங்கள் பாதுகாப்பான நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சந்தையில் சம்பா, கீரிச்சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பல்பொருள் அங்காடிகள் பலவற்றில் சம்பா மற்றும் கீரி சம்பா ஆகிய அரிசிகள் கிடைக்காததால் நுகர்வோர் கடுமையான சிரமத்தினை எதிர்நோக்கி வருகின்றனர். சிறு அரிசி ஆலைகளினால் சந்தைக்கு கிடைக்கப்பெறும் அரிசியின் இருப்பு தீர்ந்துவிட்டதால் இவ்வாறான பற்றாக்குறை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாரியளவிலான அரிசி ஆலைகளை வைத்திருக்கும் வியாபாரிகளிடமிருந்து கடந்த நாட்களில் சந்தைக்கு குறைந்த அளவிலான அரிசியை கிடைக்கப் பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிறிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தைக்கு வெளியிடும் அரிசி இருப்பு தீர்ந்ததால் பெரிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தையில் அரிசி விலையை அதிகரிக்க தயாராகி வருவதாகவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
எந்த ஒரு அவசர காலநிலையொன்றையும் எதிர்கொள்ளும் வகையில் நாடு தயார்படுத்தப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக சர்வதேச ரீதியாக பாரிய நெருக்கடிகள் உருவாகும் நிலை தோன்றியுள்ளது. எரிபொருள் விலை தாறுமாறாக அதிகரிப்பதுடன் பாரியளவில் எரிபொருள் தட்டுப்பாடும் உருவாகலாம்.
அதேபோன்று மத்திய கிழக்கில் பணியாற்றும் இலங்கையர்களின் தொழில் வாய்ப்பு, அதன் காரணமாக கிடைக்கப் பெற்று வரும் அந்நிய செலாவணி விடயங்களிலும் பாதிப்பு ஏற்படலாம். இவ்வாறான அவசரகால நிலைமைகளை எதிர்கொள்ள தக்க வகையில் நாடு தயார்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறான ஒரு தயார்படுத்தலை இதுவரை காணப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் மற்றும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
உவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக வேகமான காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் முடிவு பெறுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
இதுகுறித்து டிரம்பின் சமூக வலைப்பக்கத்தில் கூறியதாவது: அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு முழுமையாக ஒப்புக்கொண்டன. இரு நாடுகளின் ராணுவ நடவடிக்கைகளும் முடிந்தவுடன் சுமார் ஆறு மணி நேரத்தில் ஈரான் போர் நிறுத்தத்தை தொடங்கும். இதனைத் தொடர்ந்து பன்னிரண்டு மணி நேரத்தில் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை தொடங்கும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான பன்னிரண்டு நாள் போரின் முடிவு குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். இந்த போர் பல ஆண்டுகளாக நடந்து மத்திய கிழக்கிலேயே அழிந்திருக்க வேண்டிய ஒரு போராக அமைந்திருக்கும். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை. அது ஒருபோதும் நடக்காது. இஸ்ரேல் ஈரானை கடவுள் ஆசிர்வதிப்பார். மத்திய கிழக்கு மற்றும் அமெரிக்காவையும் கடவுள் ஆசிர்வதிப்பார். உலகை கடவுள் ஆசிர்வதிப்பார் என்று தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அடுத்து இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஈரானில் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து நேற்றிரவு கட்டாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. இருப்பினும் தாக்குதல் குறித்த முன்னறிவிப்புக்காக ஈரானுக்கு ட்ரம்ப் நன்றி தெரிவித்தார். இந்த நிலைதான் இஸ்ரேல் ஈரான் நிலையிலான போர் நிறுத்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது செய்திகளை தொடர்ந்தும் அறிந்து கொள்ள triple W dot Ceylon Tamil dot com என்ற எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.